ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPB silks வந்தாச்சுங்க. இன்றைக்கி SPB சில்க்ஸ்லேருந்து என்ன பார்க்க போகிறோம்? ஸ்லிப்பர்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பெண்களுக்காக இருக்கக்கூடிய ஸ்லிப்பர்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நல்லா காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டியாக ஆஃபீஸ் போகிறவங்க, அந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியாக தேடுவாங்க. அவங்களுக்காக ஃபஸ்ட்டு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா ஸ்லிப்பர்ஸையும் நான் காமிக்க போகிறேன். ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒவ்வொரு விதமாக ஸ்லிப்பர்ஸை வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுளான ரேஞ்சில் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 300, 299 அந்த ரேஞ்சிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 500, 700 அந்த ரேஞ்ச் வரைக்கும் ஸ்லிப்பர்ஸ் வந்து இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பிராண்டடாக கொடுத்துருக்காங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் தாராளமாக வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் சைஸ் உங்களோட சைஸ் சொல்லி கூட நீங்கள் ஸ்லிப்பர்ஸ் வந்து வாங்கிக்கலாம். எல்லாத்துலேயும் ரேட் வந்து டேகு உங்களுக்காக மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கேன். இதில் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்லிப்பர் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா போன தடவை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து நியூவாக ஸ்டாக் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி போனோடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே விதவிதமாக வச்சுருந்தாங்க. நம்ம ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம் போல், அப்படி இருந்துச்சு. ஏன்னா ஸ்லிப்பரு பார்த்தாலே நம்ம விட மாட்டோம். சும்மா ரோட்டில் போட்டிருந்தா கூட நம்ம பார்த்துட்டு போகிற கேஸு நம்மலாம். அதுவும் நம்ம SPB சில்க்ஸில் அடுக்கி வச்சுருந்தா சும்மா விடுவோமா? வளைச்சி வளைச்சி எடுத்தாச்சு. நிறையா இருக்குங்க, ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம வந்து இந்த கலர் பார்க்குறோம் அப்படின்னா அதில் சைஸ் கிடைக்கும், நிறைய கலர் கிடைக்கும், வெரைட்டிஸ் கூட பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிளாக்கு அண்டு ஸ்கின் கலரில் அதில் வரும், நல்லா இருந்துச்சு பாருங்களேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 443 ருபீஸ் தான். இதில் கலர் வந்து இருக்குது, சைஸும் இருக்குதுன்னு சொன்னாங்க. இது பாருங்கள், இதில் ஒரு 2 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். நான் எப்பயுமே SPB சில்க்ஸில் தாங்க வாங்குவேன், நல்லாயிருக்கும் ஸ்லிப்பர். இப்போ போன வீக்கில் கூட நான் வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஸ்லிப்பர் டக்கு டக்குன்னு நம்மளும் வெளியில் போயிட்டே இருக்கிறனால டக்குன்னு இதாகிடும். அவ்வளோ சீக்கிரம் பிஞ்சு போகாது. அந்த ஃபேட் ஆகிறது கொஞ்சம் பழசாகிற மாதிரி ஆகும், அப்படி தான் ஆகும். மற்றபடி அவ்வளோ சீக்கிரம் பிய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து நம்ம வெளியில் அடிக்கடி போகிறனால பிஞ்சிருமோன்னு நினப்பேன். ஆனால் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எந்த ஸ்லிப்பருமே அவ்வளோ சீக்கிரம் பிஞ்சது கிடையாது. நல்லா இருக்குது பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இது வந்துலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த காலேஜ் பிள்ளைங்க ட்ரெண்டியாக போடக்கூடிய ஸ்லிப்பர்ஸு. இப்போ நார்மலாக நம்ம ஒரு என்ன சொல்கிறது, சாரீ கட்டுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு நம்ம ஒரு வேறு பேட்டர்னில் வந்து சூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் இருக்குது, அதுவும் காமிக்கிறேன்.
நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் நிறையா புது புது அப்டேட் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா எஸ்பிபி சில்க்ஸில் ரம்ஜான் ஸ்பெஷலாக நிறையா இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ், சுடிதார், டாப் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ஆஃபர் கேட்டாலே பிரமிச்சு போயிடுவோம். அந்த மாதிரியான ஆஃபராக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வேணும்னா ஆன்லைன் ஷாப்பிங் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த அந்த பின்னாடி இருக்கக்கூடிய கவுண்டர் வந்து நம்ம போயிடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து பேஸ்கெட்டில் வந்து கொஞ்சம் ஸ்லிப்பர்ஸ் போட்டிருந்தாங்க. இது வந்து நல்லா இருந்துச்சு. இது நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து இது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, ஹெவியாக இல்லாமல் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, சைஸஸும் கிடச்சிது. இது வந்து 400 அந்த ரேஞ்சில் வந்து போட்டிருக்காங்க. நல்லா காலுக்கு போட்டோன்னா மெது மெதுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா 593 எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது. இங்கே வந்து கலர் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட கலர்ஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதில் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். எனக்கு வந்து அந்த இன்னொரு செக்ஷனை போய் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு தான் ஒரு ஆசை, காமிச்சிடலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் வேறு ஏதாவது நீங்கள் பார்க்கணும், வேறு ஏதாவது ஆஃபர் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை மட்டும் போடுங்க. ஆல்ரெடி போட்ட வீடியோவில் கிட்ஸ் ட்ரெஸ் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக கிட்ஸ் ட்ரெஸ் போட்டாச்சு. ஸ்லிப்பர்ஸ் கேட்டவங்களுக்காக slipper வந்து போட்டாச்சு. ஸ்லிப்பர்ஸ் யாருமே கேட்கல, நானாக தான் போட்டேன். ஏன்னா எனக்கு தான் தேவைப்பட்டுச்சு, அதனால் நானே போட்டுக்கிட்டேன். அடுத்து ஹேண்ட்பேக் வெரைட்டிஸ் இருக்குது, சாரீஸ் இருக்குது, பட்டு சாரீஸ் இருக்குது, இப்போ வந்து ஒர்க் சாரீஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. உங்களுக்கு என்ன அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கவர் பண்ணணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ரம்ஜான் ஸ்பெஷலாக நிறையா ஸ்லிப்பர்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அதை தான் அப்படியே உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு ஓவரால் காமிச்சிருக்கேன். இது டீட்டெயிலாக வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ நம்ம இதில் முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு ரம்ஜான் கலெக்ஷன்ஸோட மறுபடியும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.